Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்த ஒரு டவுட்டுக்காக தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். ப்ளவுஸுடைய ஃப்ரண்ட் பக்கத்தை வந்து டிராயிங் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ போன வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆர்ம் சைடில் வர டாட்டுக்கு வந்து சைடாக மார்க் பண்ணும்போது ஒரு ஹாஃப் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா கிளாத்தை வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த சைடில் வந்து ஸ்டிச் பண்ணும்போது பட்டிக்கும் மேல் பக்க துணிக்கும் வந்து மேலே கீழே டிஸ்டன்ஸ் வராமல் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஒரு தோழி கேட்டிருந்தாங்க, ஆமுடைய சுற்றளவில் ஹாஃப் இன்ச் நம்ம கிளாத் விடுறதுக்கு பதிலாக ஊக்குப்பட்டி இடத்துல வந்து ஒரு ஹாஃப் இன்ச் வந்து கிளாத்தை சேர்த்துக்கிட்டா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இது கண்டிப்பாக இதுக்கு ஒரு விளக்கம் சொல்லியே ஆகணும். ஆம் பகுதியில் கிளாத் அதிகமாக விடுறோம் அப்படிங்கும்போது ஆம் பகுதியுடைய டாட்டை ஸ்டிச் பண்ணும்போது இந்த கிளாத் வந்து இந்த இடத்துல மடிப்பாக நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா வர்ற கிளாத்து கரெக்டாக வந்துடும். பேக் சைடுக்கும் ஃப்ரண்ட் சைடுக்கும் வந்து கிளாத் வந்து மேலே கீழே இல்லாமல் சரியாக இருக்கும். இதுவே வந்து ஊக்குப்பட்டி இடத்துல வந்து நம்ம வந்து ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டோம் அப்படின்னா என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்குள் பகுதியிலிருந்து ஊக்கு மாட்டுற இடம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் வந்து தூக்கிட்டு மேலால நிற்கும். அதே மாதிரி இந்த ஷோல்டர்லேருந்து கப்பு பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, இந்த இடம் நமக்கு வந்து லூஸ் அடிக்குது அப்படிங்கும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த கப்புடைய பாயிண்ட் வந்து மேலே போறக்க ஆரம்பிச்சிரும். அந்த தவறை மட்டும் செஞ்சிடாதீங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு வந்து ஒரு ப்ளவுஸை பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பயன்படுத்துகிற ப்ளவுஸில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்டன்ஸ் வந்து இருக்கும். பேக் சைடுக்கும் ஃப்ரண்ட் சைடுக்கும் கட் பண்ணும்போது 2 இன்ச், 1.5 இன்ச், 1 இன்ச் வந்து கம்மியாக தான் நம்ம வந்து ஃப்ரண்ட் சைடுக்கு கட் பண்ணும்போது கிளாத் வந்து இருக்கும். எதனாலன்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த இடம் கேப் வருது இல்லைங்களா, இங்கே கம்மியாக இருந்தால் தான் நம்ம இப்படி ஊக்கு மாட்டும் போது கரெக்டாக ஆமுடைய சைடு இடம் இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்த முன் பக்கமாக இழுத்துட்டு ஆம் பக்கத்துலேயும் இடுப்பு சைடும் வந்து நமக்கு கச்சிதமாக இந்த ஊக்கு போடும்போது தான் உடல் சுற்றளவு முழுவதுமே வந்து கரெக்டான அளவில் வந்து கச்சிதமாக நிற்கிறதுக்காக தான் நம்ம வந்து இந்த ஃப்ரண்ட் பக்கத்தில் கொஞ்சம் கேப் விட்டு நம்ம வந்து கட் பண்ணுறது. அதனால் நீங்கள் வந்து இது கேப்பாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து ப்ளவுஸ் கரெக்டாக இருக்கும். இந்த இடத்துல ஹாஃப் இன்ச் கால் இன்ச் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம் அப்படிங்கும்போது நமக்கு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, இப்படி நம்ம ஊக்கு போடும்போது நம்மளுடைய ப்ளவுஸ் வந்து இப்படி தனியாக தூக்கிட்டு நிற்கும். உங்களுக்கு வந்து கழுத்தோடைய இடமும் சரியாக இருக்காது, கப்புடைய இடம் ஆமுடைய சுற்றளவும் வந்து லூஸ் அடிச்சுட்டு நமக்கு வந்து இந்த கிளாத் வந்து அப்படியே ஊக்கு போட்டிருக்கிற இடம் தூக்கிட்டு நிற்கும். நீங்கள் பிகினர்ஸ் அப்படிங்கிறதுனால இந்த பிரச்சனையை நீங்கள் சரியும் பண்ண முடியாது. அதனால அந்த தவறை மட்டும் நீங்கள் செஞ்சிடாதீங்க. ஆம் பகுதியில் வந்து ஒரு ஹாஃப் இன்ச் கால் இன்ச் எக்ஸ்ட்ரா விடணும் அப்படின்னா நீங்கள் ஆம் பகுதியில் மட்டுமே விடுங்க, ஊக்குப்பட்டி இடத்துல விட வேண்டாம். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.